மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் திண்ணை. இன்றைய நமது அரசியல் திண்ணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக சமூக நல ஆர்வலர் வழக்கறிஞர் ஆர் எஸ் தமிழ்வேந்தன் இணைந்திருக்கிறார். பேசலாம்.
சிபிஐ எங்கள் கையில் இல்லை, சென்ட்ரல் போர்டு. ஆல்ரெடி சிபிஐ போய் கிழிச்ச வழக்கே தெரியும். சிறுதாவூர் பங்களாவில் ஜெயலலிதாவோட ஐநூற்றி நாற்பது ரூபா கண்டெய்னர் எங்கே போச்சு?
அரசியல் திண்ணை நிகழ்ச்சியில் இணைந்தமைக்கு மகிழ்ச்சிங்க சார்.
நன்றி.
தொடர்ந்து இந்த திருப்புவனம் அஜித்குமார் வழக்குல தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கீங்க, பல கேள்விகள் எழுப்பிட்டு இருக்கீங்க. முதல்ல இருந்து கேட்கக்கூடியது இந்த நிகிதாவை ஏன் விசாரிக்கல, ஏன் விசாரிக்கலன்னு கேக்குறீங்க. அது வந்து இப்போ இரண்டு நாட்களா அந்த விஷயம் வந்து இப்ப தீவிரப்படுத்திருக்கு. கோர்ட்டே வந்து அவங்கள இன்னைக்கு வந்து ஆஜர்படுத்த சொல்லியிருக்காங்க. இன்னும் ஆஜர் ஆகல அப்படின்னு நினைக்கிறேன் நம்ம பேசிட்டு இருக்கிற நேரம் வரைக்கும். ஆஹ் அவங்க மேல பல குற்றச்சாட்டுகள் வெளியில வருதே சார்.
ரெண்டே குற்றச்சாட்டு தான், பல கல்யாணம், பண மோசடி, வேற ஒன்றும் இல்லை.
ம்.
இல்லை ரெண்டே ஆ ரெண்டே மூணு சேர்த்து மூணு ஆயிட்டு.
காலேஜ்லயும் பொண்ணுங்களையும் அபியூஸ் பண்ணிருக்காங்க அப்படி. ஆஹ் ஆமா.
இன்னைக்கு வந்து திருப்பூரில் பசங்கள்லாம் மடக்கிட்டு இருக்காங்க. அதை கார் எடுத்துட்டு ஓண்டா காரில் எஸ்கேப் ஆகி ஓடிட்டு இருக்கு, பிடிச்சிட்டு வச்சுட்டு இருக்கானுங்க.
ம்.
அப்பயும் போலீஸ் போகல, அப்பயும் போகல, அப்பயும் போகல, எங்க இருந்தும் போகல.
கோயம்புத்தூர்ல உட்கார்ந்து ஜூஸ் குடிச்சிட்டு இருந்தாங்க ஒரு.
அது ஆடியோலாம் வெளியிட்டானுங்க, போலீஸ்ட்டு பேசின ஆடியோலாம்.
ஆமா ஆமா
எங்கேயுமே எதோட சீரியஸ்னஸும் தெரியாம இருந்தால் எப்படி இது? இந்த நிக்கிதா என்பவர்கள் மதுரையை பூர்வீகமாக கொண்டவர்கள். அவங்க டாக்டர் டாக்டர்னு சொன்னாங்க, அவங்க டாக்டர் கிடையாது.
ஆமா. பிஹெச்டி முடிச்சிருக்காங்கன்னு சொன்னாங்க.
ஆமாம், அதான மருத்துவர்ன்ட்டாங்க.
அதுவுமே போலீஸ் சர்டிபிகேட்லாம் சொல்றாங்க, அது உண்மையான்னு தெரியல.
இருக்கு, இவ்வளவு செய்யறவங்க அதை செய்ய மாட்டாங்களா?
ம்.
மருத்துவர்னு சொல்லிட்டாங்க ஆரம்பத்துல.
ஆமா ஆமா, கோவில்ல.
ஆமா, ஃபர்ஸ்ட் நாள்ல மருத்துவர்னே சொன்னாங்க, டாக்டர் இல்லை.
ம்.
அவங்க பிஹெச்டி முடிச்ச இப்போ நானும் தான் டாக்டர் பட்டம் வாங்கியிருக்கேன். பட்டம் அது ஊசி போட முடியாது நான் போய்.
ம்.
அடுத்தது இவங்க வந்து ரெண்டாயிரத்தி கிட்டத்தட்ட பதினோரு வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு பண மோசடி வழக்கு இவங்க மேல, இவங்க அம்மா மேல, இவங்க தம்பி கவின் அரசு மேல எல்லாமே திருமங்கலத்துல விசாரிக்கப்பட்டிருக்கிறது.
ம். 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 ம்.
ஒரு எஃப்ஐஆர் இருக்கு, பாக்கி வழக்குகள் சரியாக விசாரிக்கப்படவில்லை.
ம்.
இவங்க அப்பையிலேருந்து அரசாங்கத்து பேரை சொல்றதும், சிஎம் பேரை சொல்றதும், மந்திரி பேரை சொல்றதும், ஏமாத்துறதும், இந்த வேலையாவே இவங்க சுத்தி வந்திருக்காங்க குடும்பமாவே.
குடும்பமாவே. ம்.
இவங்க அப்ப இருந்த எந்தெந்த பலமோ அவங்களுக்கு இருந்த பலத்தையெல்லாம் வச்சு எல்லாத்துலயும் தப்பிச்சு வந்துட்டாங்க. மீனிங் இப்போ வந்து திருமங்கலம் அவங்க வாழ்க்கையில நினைக்க முடியாத ஒரு திருப்பத்தை அவங்களுக்கு திருப்பி கொடுத்துட்டு போயிட்டு. உண்மைதான், பல திருமணத்துக்கு இப்போ ஒரு திருமங்கலம் ஒரு மோசடி அடிச்சு வச்சுட்டு, அது வந்து கடவுள் நம்புறவங்க அந்த காளியம்மா பழி வாங்கிட்டுனாலும் எப்படி ஒரு மோசடிங்க.
கண்டிப்பா. ம்.
ஆனா இவங்களோட பையன் உயிர் போயிட்டு, இவங்களாலதான் உயிர் போயிட்டு, இவங்களாலதான் போயிட்டு, இவங்கள் தான் அந்த கொலைக்கு காரணமே.
ம். ம். இல்ல, அநியாயமா ஒரு உயிர் போயிருக்கிறது ஏத்துக்கவும் முடியலையே சார்.
இந்த நகையே திருடு போலன்ட்டாங்க கடைசா. இப்ப நான் ஃபர்ஸ்ட்ல இருந்து கேட்கறது, எல்லாரும் ajith kumar இறந்தோன்னா அங்க போயிட்டோம். ஏன்னா ஃபீலிங்ஸ் ஆயிட்டு போலீஸ்காரன் மேல கோவத்துல போயிட்டோம், அவனை அடிச்ச வீடியோலாம் வெளியே கோவத்துல போயிட்டோம்.
ம். ஆமா.
அடுத்து மதுரை ஹைகோர்ட் பக்கம் போயிட்டோம், இது என்ன சொல்லுது அப்படின்னு.
ம். ம். ம்.
அடுத்து போஸ்ட்மார்ட்டம் பண்றதை நோக்கி பவனிக்க ஆரம்பிச்சோம்.
ஆமா.
அடுத்து போஸ்ட்மார்ட்டம் பாடியை வாங்கி அதை ஆக்சுவலாக அதை கொளுத்துனது தப்பு. ஏன்னா it's controversial டெத்தை எப்படி ஃபயரிங் பண்ணாங்க?
நார்மலாக இறந்தோன்னா தான் ஒன்று கொளுத்தணும்.
வேகமா எல்லாம் முடிஞ்சிட்ட மாரி இருக்கு.
ஆமாம், கான்ட்ரவர்ஷியல் டெத் எதுக்கு ஃபயரிங் பண்ணுறீங்க? புதைக்கணும். இப்போ
தேவைப்படும்போது
ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் தனுவோட உடம்பு பாடம் பண்ணி வச்சிருக்காங்க, இன்னைக்கும் பதப்படுத்தி வச்சிருக்காங்க.
ம்.
ஏன் ராஜீவ்காந்தியோட உடம்பை பதப்படுத்தி வைக்கல? கான்ட்ரவர்ஷியல் டெத் இல்லை, அதை ஏன் பதப்படுத்தி வைக்கல? வைக்கணும்ல, என்னைக்கு வேணுமோ வழக்குக்கு தேவைப்படும்.
ம்.
அஜித்குமாரோட பதப்படுத்தி வச்சிருந்தாலோ அல்லது புதைச்சிருந்தாலோ தான் மறுபடியும் ஒரு போஸ்ட்மார்ட்டம் வேணா ஒரு ஹைகோர்ட்ல ஆர்டர் போட்டு மறு போஸ்ட்மார்ட்டம் ஒன்று வாங்கலாம்.
ம்.
பட் இந்த போஸ்ட்மார்ட்டம் நல்லா பண்ணியிருக்காங்க.
ம், ம், ம்.
ஒரு உடற்குறாய்வியல் புத்தகத்தை, அந்த புத்தகத்தை நான் படித்த முறையில், நல்லபடியாக படித்த முறையில், ஏன்னா எல்லா வழக்குலையும் கொலை வழக்குல உடற்குறாய்வே பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க.
உண்மைகளையும் வெளியில சொல்லியிருக்கா, மறைக்கல எதையும். ம். ம்.
ஏன்னா மெட்டீரியல் விட்னஸ்ன்ட்டு விட்டுருவாங்க, டாக்டர் இருந்தது தானே சொல்ல போகிறாங்கன்னு.
ம், ம்.
அப்படி கிடையாது. ஒரு காஸ் ஆஃப் டெத் எதனாலும் தெரிஞ்சாலும் அந்த கேஸை நீங்கள் நடத்தலாம், இல்லை விடுதலை பண்ணலாங்கிறதே அறிவு வரும்.
ம்.
இந்த மரணம், இந்த உயிர் எதனால நின்றுச்சு, முதல்ல லாஸ்ட்டாக நின்றுச்சிங்கன்னு.
ஆமா.
அதில் பொறுத்தவரையிலும் இவரோட போஸ்ட்மார்ட்டத்தை நான் தெளிவாக பார்த்தேன், டவுன்லோட் பண்ணி. அதில் ஒரு விஷயம், நுரையீரலில் மிளகாப்பொடி இருந்துச்சு. இப்போ மூக்கில் வச்சு ஏற்றிருக்காங்க, ஸ்டஃப் ஏற்றிருக்காங்க மிளகா பொடியை. அனைத்து உறுப்புகள்லையும் துன்புறுத்தப்பட்டிருக்கு. இன்னைக்கு புதுசாக சிகரெட்டு சூடு அடையாளங்கள் எடுத்திருக்காங்க.
ஆமா.
இது எல்லாமே பாடியை பொதிச்சிடக்கூடாதுமா, அதுவே தப்புமா. அது ஒரு கிரிமினல் அட்வொகேட்டாக சொல்றது தப்பு. அது கான்ட்ரவர்ஷியல் டெத்து.
வயிற்று பகுதியில குத்திருக்காங்க.
ஆமா, உள்ளுக்குள்ளேயே காயம் ஏற்பட்டிருக்கு,
தொண்டையில இருந்து இப்ப காலையில ஒரு செய்தி வந்துச்சு என்னன்னா, அ இதயத்துல இரு இடங்கள்ல ரத்த கசிவு, கல்லீரல்ல ரத்த கசிவு, அ மண்ட மண் மூளையில ரத்த கசிவு, இதெல்லாம் தாண்டி இன்னொரு விஷயம் வந்து ஒரு திரவம் போன்ற ஒரு பகுதி.
மண்டை, பிரெயின்,
ஏன்னா இன்னைக்கு காலையில வந்து கஞ்சா குடுத்தாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியெல்லாம் வருது. ஆ திரவம் போன்ற ஒரு இது வந்து வந்திருக்கு. ஜீரணம் ஆகாம அந்த குடல்ல இருந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அது போஸ்ட்மார்ட்டத்தில் வர்றது.
பழுப்பு நிற திரவம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த காலையில இருந்து கஞ்சா குடுத்திருக்காங்க அப்படின்ற ஒரு இதுவும் வந்திருக்கு.
அதாவது அந்த அதாவது ஸ்பிளீன், அதாவது நம்ம பித்தப்பையில சோறாகிற மஞ்சளாக கூட இருக்கலாம்.
ம், ம், ம்.
ஏன்னா வெறும் வயிற்றுல போட்டு ட்ரக் ஏற்றுனோம்னா அந்த மாதிரி உருவாகும். அது ஒரு பித்தம், அது ஸ்டோர் ஆகும்.
ம், ம்.
இப்போ இவ்வளவையும் ப்ளே பண்ணப்ப இந்த நிகிதா எங்க, நகை எங்க, ஸ்கேன் சென்டரோட ரிப்போர்ட் எங்க, இது பக்கம் யாருமே போகல. ஒன் சைடாகவே எல்லாம் இறங்கிட்டோம்.
ம்.
கேள்வியாகவே கேட்டுக்கிட்டு இருக்கேன், யாருக்கிட்டையுமே பதில் இல்லை அதுக்கு. நானும் மூன்று நாட்களாக அதுக்கான கேள்வி தான் இருக்குது. அந்த ஊருக்கு திருபுவனத்தில் அடித்து எனக்கு தேவையான சோர்ஸில் கேட்டாலும் தெரியல அவங்களுக்கும்.
ம்.
ஏன்னா இவங்க தான் எஸ்கேப் ஆச்சு அந்த
இல்ல அந்த உயிரிழந்துட்டாங்கன்னு நியூஸ் வந்தோனே உங்க குடும்பத்தோட எஸ்கேப் ஆகுது.
அம்மா எஸ்கேப்புமா இவங்க ஊர்லேயும் இல்லைம்மா. மூணு நாள் ஊருக்கு போய் பார்த்துருக்காங்க, ஊர்லேயும் இல்லை ஆளு.
ம். ம். கோயம்புத்தூர்ல இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் ஆமா, ஆமா.
ரன்னிங்லேயே இருந்திருக்காங்க, ரன்னிங்லேயே இருந்திருக்காங்க. இவங்க ஊர்லேயும் இல்லை. ஏன்னா இந்த குடும்பத்துக்கு ஓடுறது ஒளியிறது அப்ஸ்காண்ட் ஆகுறது சகஜம். ஏன்னா திருமண மோசடி மண்ணியாவே ஆகிட்டு இருக்காங்க. திருமாறன்ஜி வந்து அவர் அவர் பார்வர்டு பிளாக் கட்சியில் இருந்தார். இப்போ
தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சின்னு ஒரு கட்சி வச்சிருக்காங்க.
ஆமாம், இப்போ பிஜேபியில் இருக்காருன்னு நினைக்கிறேன் அவர்.
ம், ம்.
அவர் பேட்டி கொடுத்தாரு, என்னையதாப்பா முதல்ல கல்யாணம் பண்ணா ஒரு நாள் தான்ப்பா வாழ்ந்தா, அதுக்கே பத்து லட்சம்.
ஆமா. எனக்கு முன்னாடி மூணு பேரு. ஆனா ஒரே நாள்ல அவங்க அப்பா பத்து லட்சம் குடுத்துட்டு பிரச்சனைய முடிச்சுக்கிறேன்னு வாங்கிட்டு போய் என்ன ஒரு வருஷம் டார்ச்சர் பண்ணாங்க அப்படின்லாம் அவர் வந்து சொல்றாரு.
ஆமா, அவரே ஸ்ட்ராங்கா ஸ்டஃப்பா பேசுவார், எதையுமே எதிர்த்து பேசுவார்.
ஒரு அரசியல்வாதி. ஆமா.
அவரே ஓட விட்டுருக்காங்க இந்த குரூப்பு.
இந்த இவங்களுடைய டார்ச்சர் தாங்காம ஏதோ ஒரு ஆசிரமத்துல போய் ஒன் இயர் இருந்தாராம் அவரு.
அதாம்மா, இவரே இவரே மன உளைச்சல் ஏற்படுத்தியிருக்காங்கம்மா. இவரே கலப்பு திருமணம், கல்யாண திருமணம்,
அவங்க தந்தை மீது பொய் வழக்கு.
எவ்வளோ டார்ச்சர் பண்ணி டென் லேக்ஸ் வாங்கிட்டு தான் டிவோர்ஸ் கொடுத்து டிவோர்ஸ் கொடுத்துருக்காங்க இவங்க.
ஆமா. இவர் மீது அவங்க தந்தை மீது பொய் வழக்கு போட்டிருக்காங்க. ம். ஆமா.
இது ஒரு வேலையாகவே வச்சுருந்துருக்காங்க. கல்யாணம் பண்ணுறது, மிரட்டுறது, பணம் வாங்கிட்டு அனுப்பிவிடுறது, இது ஒரு பிஸ்னஸ். இது நடக்குது, நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இதில் இந்த நிக்கிதா பார்த்தீங்கன்னா முதல் விஷயம், இப்போ ajith kumar திருடினார் திருடலைங்கிற ஸ்டேஜில எல்லாம் வழக்கு இல்லை.
ம், ம்.
திருடியே இருந்தாலும் தப்பில்லை.
ம். இல்ல சார்.
ஒரு நிமிஷம், ஏன்னா நகையே இல்லையே.
எனக்கு ஒரு கே இல்ல நீங்க இத்தன வருஷம் இந்த ஃபீல்ட்ல இருந்திருக்கீங்க. பலர பார்த்திருப்பீங்க. பலருக்காக வாதாடி இருப்பீங்க. இல்ல கேஸ பார்த்திருப்பீங்க. ஒரு மனிதன் ஒரு திரு தொடர்ச்சியா திருடக்கூடிய நபரா இருந்தா, அவருக்கு வந்து தெரியும். போலீஸோட அடிய எப்படி டாக்கிள் பண்ணணும், போலீஸோட கேள்விகளுக்கு எப்படி பதில் சொல்லி, எப்படி தப்பிக்கிறது, கோர்ட்ல என்ன பதில் சொல்லணும்னா தெளிவா இருப்பாங்க. புதிதாக ஒரு திருடக்கூட நபரா இருந்தா, ஒரு ரெண்டு மணி நேரம் அடியிலேயே வந்து பயோன்னு விழுந்துருவாங்க. ஒத்துப்பாங்க இல்லையா? இந்த பையன் வந்து திருடி இருந்தா, அவங்க அ தாய் வந்து கேட்டுட்டு போறாங்க. நீ திருடி இருந்தா உண்மைய ஒத்துக்கோன்றாங்க. அவங்க அ தம்பிய வந்து கண்ணு முன்னாடியே அடிக்கிறாங்க. தம்பிய அடி தாங்க முடியாம அவன் தம்பி சொல்றாரு. அ நீ எடுத்திருந்தா சொல்லிரு அப்படின்னு சொல்லி. தம்பி அ தாய் மேல இந்த கேஸ் எல்லாம் போடுவோன்றாங்க. இதையெல்லாம் தாண்டி ஒரு சாதாரண பையன் உண்மையாவே திருடி இருந்தா வந்து நான் திருடல திருடலன்னு சொல்லிட்டு இருப்பானா?
உலகத்துல செய்யாத குற்றத்தை ரெண்டு ஒத்துக்க மாட்டாங்க. ஒன்று திருட்டு, ஒன்று கள்ளக்காதல், ரெண்டையும் ஒத்துக்க மாட்டாங்க.
ம். கண்டிப்பா.
அட்மிட் இருந்தால் தான் அட்மிட்டட், இல்லைன்னா இல்லைன்றவாங்க.
ம்.
அது பெண்ணாக இருக்கட்டும் ஆணாக இருக்கட்டும் ஒத்துக்க மாட்டாங்க. இப்போ இந்த பையன் எடுக்கவே இல்லைம்மா, பொருளே தான் காணாம போலையே.
பொருள் இருந்திருந்தா
இவங்க அந்த பழி வாங்குறதுக்காக கொடுத்த பொய் வேலை தானம்மா இது. பொய் புகார்னு கூட நான் சொல்ல மாட்டேன், பொய் புகார்னு கூட சொல்ல மாட்டேன்.
ஐநூறு ரூபா.
ஏன்னா கம்ப்ளைண்டே கிடையாது.
ஆமா.
அது ஹைகோர்ட்டு காரி காரி துப்புது.
ம்.
ஹைகோர்ட்டு எஸ் எம் சுப்பிரமணியம் ஐயாவுக்கு தான் நம்ம மீண்டும் ஒரு இடத்துல இந்த நன்றி சொல்கிறோம். அவர் தான் அண்ணா யூனிவர்சிட்டிக்கும் இப்போ ஸ்பெஷல் குரூப்பு குழு அமைச்சவர்.
ம். ம்.
போட்டு வாங்கு வாங்குன்னு வாங்கி அரைச்சிட்டாரு. ஏன் ஒரு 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 மர்டர் நடந்திருக்கு, மகஜரில் வெறும் பியூசி பைப்பு தானே எடுத்துட்டு வர்றீங்களே, பியூசி பைப்பால ஒருத்தர் சாவான அடிச்சாக்க அப்போ நீ கேஸ் விடுதலை பண்ண போறீங்க இதை வச்சுக்கிட்டு. காதுலேருந்து ரத்தம் வந்திருக்குல்ல, பியூசி பைப்பில் அடிச்சா காதுலேருந்து ரத்தம் வராது. எவ்வளோ பெரிய பியூசியால் அடித்தாலும் அவ்வளோ எளிமையான நம்ம உடம்பு இல்லை, தெரிச்சிடும் பியூசி பைப்பு.
ம். ம்.
இலகுவான பொருள் தானே.
அத்தன பைப்பு உடைஞ்சிருந்துருந்துச்சு.
ஆமாம், அப்போ நீங்கள் அடித்தது ராடால, ராடு எங்க மகஜரில் வேணும் இல்லை. ஏன்னா கொலை வழக்கு நாளைக்கு வந்து இப்போ மெட்டீரியல் எடுத்துகிட்டு வருவாங்கம்மா, டாக் பண்ணி, அப்புறம் ராடு, கத்தி, இந்த மெட்டீரியல், கொலை, கிண, பாம்பு, டெட்டனேட்டர் எல்லாத்தையும் எடுத்து எதனால் அது மெட்டீரியல்ஸ் கோர்ட்டில் கொண்டாந்து மார்க் பண்ணணும்.
ம். ம். எதனால பண்ணாங்களோ அத சப்மிட் பண்ண.
அந்த சாட்சிகிட்ட காமிச்சு நீங்கள் மகஜர் விட்னஸ் கைது செய்யும் போது இப்போ உங்கள் வித்யான்னா என் கண் முன்னாடி இந்த பைப்பு கைப்பற்றப்பட்டது, என் கண் முன்னாடி கத்தி கைப்பற்றப்பட்டது, என் கண் முன்னாடி ஐ கைது செய்யப்பட்டார், என் கைது முன்னாடி ஒப்புதல் வாக்குமூலம் அளித்தார், காலம் இருக்கு.
ம். ம். ம், ம், ம். ம்.
நீங்கள் வந்து கன்ஃபர்ஸ் பண்ணணும், அந்த கோர்ட்டில் ஏறி விட்னஸ் சொல்லணும், சீஃப் சொல்லணும், ஆமாங்க என் கண் முன்னாடி தான் அந்த ராடு கைப்பற்றினார்கள், காவல் அதிகாரி இவர் இருந்தார், மற்ற இவர் இருந்தார், நீங்கள் சொல்லணும்.
ம்.
உங்களை நான் கிராஸ் பண்ணுவோம்.
ம். ம்.
கைப்பற்றவங்களை இப்படி இருந்தா ராடு, இல்லை வேற மாதிரி இருந்துச்சா, என்ன கலர்ல இருந்துச்சு, இப்படி உங்களை கன்ஃபியூஸ் பண்ணி கேள்வி கேள்வி கேட்கணும்.
ம்.
இதுதான் கிராஸ், இப்படிதான் வழக்கு நடக்கும்.
ம்.
அதுதான் ஜட்ஜி சொல்றாரு.
ம்.
இது பைப்பு வச்சுட்டு எப்படி கன்விக்ஷன் வாங்குவா? நீ விடுதலை பண்ண பாக்குறீங்க, விடுதலை பண்ணிட்டு இல்லை கிராஜுவேட்டி வாங்கிட்டு ஜாலியாக போயிட்டு இருப்பீங்க, உயிர் போயிட்டீங்க. ஒரு ராடு எடுத்துருவாங்க, என்னென்னவோ பேசி பார்த்தாங்க, விடவே இல்லையே, எடுத்துருவா ராடு எடுத்துருவா, ராடு தான் இருக்கு அப்படின்னு. ராடு இல்லை நாங்கள், நீங்கள் எவ்வளோ எல்லா விட்னஸும் உண்மையாக தான் கொண்டு வர்றீங்களான்னு, எல்லா விட்னஸும் அப்படி கரெக்டாக ஆப்டான விட்னஸ் தான் கொண்டு வர்றீங்களான்னு.
ம்.
இப்போ இந்த நிக்கிதா பார்த்தீங்கன்னா யாருக்கு ஃபோன் அடிச்சுது?
ஆமா.
இந்த ரோட்டில் கூட உட்காந்து பாண்டிய நாட்டு மன்னன்ட்ட வந்து கண்ணகி நியாயம் கேட்டது போல, கோவலனுக்கா கேட்டது போல, இந்த காவலனுக்கா கேட்டாங்கல்ல அந்த கேவலமான மனைவிகள் அவங்க கேட்டாங்கல்ல.
ஆமா.
அப்ப மேலதிகாரி சொன்னார், நாங்கள் செய்தோம். முதல் விஷயம், மேலதிகாரி என்ன சொன்னாலும் உங்க வீட்டுக்காரர் செஞ்சிருவாரா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு.
ம்.
ஒன்று, மேலதிகாரி கொலை செய்ய சொன்னாரா? யார் அந்த மேலதிகாரி சொல்லிருங்க, பிரச்சனையாவது சால்வ் ஆகும்லம்மா.
ம். அதுதான் அவரை கைது பண்ணுங்க, இவரை விடுங்கன்னு சொல்லிருக்கலாமே பேரை.
ஆ ஒண்ணுமே இல்லை. மேலதிகாரி யாரா இருந்தா சொல்லுங்க, நீங்க நாங்கள் நடவடிக்கை எடுப்போமா, வெளில வாங்க.
ம்.
இது இந்த பாரு, இது ஊர்வாய், இங்கே அதை மூட முடியாது, கேமராவை மூட முடியாது.
ம். ம், ம், ம்.
எல்லார்கிட்டையும் ஊர்வாய் இருக்கு. வாயை திறந்து பேச ஆரம்பிச்சோன்னா நாரி போயிடும்.
ம். ம், ம்.
சொல்லிட்டு போக வேண்டியதானே. மேலதிகாரி இவங்க தான் சொன்னாங்க.
ம்.
ஒரு ஐஏஎஸ் அதிகாரி இன்னைக்கு நிகிதாவை தூக்கி கொண்டு வச்சிருவாங்கல்ல, யார்கிட்ட போன் அடிச்ச நீ சொல்லுன்னு மாட்ட தான் போறாங்க.
ம். ம்.
இந்த பிரச்சனைத்தோட ஓயாதுமா.
இல்ல, நிகிதா வந்து எஸ்ஐ கிட்டயும்
Nikitha alias Mallika, not Nikitha, Mallika, namely Mallika, ம மல்லிகா.
அவங்க ஒரிஜினல் நேம்
நிகிதாலாம் ஃபேஷனட்டாக வச்சது, அவங்க பேர் மல்லிகா. அதையும் விசாரிச்சாச்சு, அவங்க பேர் மல்லிகா. ம்
இன்னும் என்னென்ன விஷயம் சார் பண்ணிருக்காங்க அவங்க?
இன்னும் ஒரு ஒரு வாரம் டைம் கொடுங்க, ஒன்று ஒன்றா விசாரிச்சு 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 கொண்டு வந்துடுறேன்.
ம்.
பேர் மல்லிகா.
எத்தனையோ பேரை வந்து வேலை வாங்கி தரோம் வேலை வாங்கி தரோம்னு யோசிச்சிருக்காங்களே, அப்ப அத்தனை பேர் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்களே, பல இடங்கள்ல கம்ப்ளைண்ட் எடுத்துக்கல, கம்ப்ளைண்ட் எடுத்திருந்தாலும் நடவடிக்கை எடுக்கல, ஏன் அப்படி என்ன இன்ஃபுளுயன்ஸ் இருக்கு அவங்களுக்கு?
இவர் இந்த பொம்பளைக்கு பாடம் நடத்துகிற ப்ரொஃபஸருடைய சொந்தக்கார பையனே கோ கோத்துட்டு போயிட்டு எட்டு எட்டு பதினாறு லட்ச ரூபா, அது நூறுரூவா தாளாக கொண்டு கொண்டு வந்தாங்களாம் இவங்க.
ஆமா, பத்து ரூபா நூறு ரூபா எல்லாம் கூடாது ஆமா,
கூடாது, ஐநூறுரூவா தாளாக கொண்டு, ரொம்ப ப்ரொஃபஷனலாக பண்ணியிருக்காங்கம்மா. இதுதாம்மா வேலையாக தெரிஞ்சிருக்காங்க.
கரெக்டா அவங்க அப்பா வந்து ரிட்டையர்ட் ஆடுற டைம்ல தான் இதை பண்ணிருக்காங்க. ம்.
அதாவது இவங்க முதல்ல இதுதான் முதல்ல எட்டரை பவுனுக்கு அண்ணன் எங்கேயும் போலி கமெண்ட் கொடுத்தாங்களா, இல்லை இவங்க வேற எங்கேயெல்லாம் கொடுத்துருக்காங்களா, அதெல்லாம் விசாரிக்கணும்ல.
ம். ம். இல்ல, முதல்ல இருபத்தி மூணு பவுன் சொன்னாங்களாம், அப்புறம் பத்து பவுன் சொன்னாங்களாம், அப்புறம் எட்டரை பவுன் சொன்னாங்களாம்.
ஏன்னா நகையே காணா போலமா, நகையே இல்லை. ஏது நகை அங்கே பிக்சர்ல நகையே வரல. எவ்வளோ கான்ட்ரடிக்ஷனான ஸ்டேட்மெண்ட்டு. இப்போ என்ன சொன்னாங்கன்னா, ஸ்கேன் சென்டருக்கு போகணும்.
ஆமா
எங்கே ஸ்கேன் எடுக்கணும்? முதல்ல ஸ்கல்லுன்னாங்க, அப்புறம் பல்லுலன்னாங்க.
ஆமா.
பல்லுல நானே எடுத்துருக்கிறேம்மா, அதுக்கு எதையும் கவட்டையெல்லாம் வேண்டிய இல்லை. ரெண்டு கிளிப் மாதிரி வச்சு அமுக்குவாங்கம்மா, சும்மா கையில் அமுக்கி எடுப்பாங்க. அது எக்ஸ்ரே. ஸ்கேனுங்கிறது இந்த போனு இந்த போனு ரூட் கலர் பண்ணுற மாதிரி தான் இந்த போனு இந்த போனு இந்த போனு எடுக்கணும்.
ம், ம், ம்.
இதெல்லாம் தாங்குமான்னு பார்ப்பாங்க தாடைகள்.
ம்.
அது அந்த வயசுக்கு மேலே பல்லு வைக்க முடியாது. அந்த கேள்விக்கு எங்கே இருந்து வைக்கிறது பல்லு? அதெல்லாம் ட்ரில் பண்ண தாங்கணும்ல, டயபெட்டிக் இருக்கும் அதெல்லாம். ஒரு பாயிண்ட்டு ரைட். அப்படியே இருந்தாலும் இந்த இடத்துக்கு செயினை கட்டுறது ரைட்டு, நான் ஏற்றுக்கிறேன். ஏன்னா ரேடியேஷன்ஸ்.
ம்.
கை வளையல் ஏன் கட்டணும்? ரெண்டு வளையல் ஏம்மா எல்லாமே போயுமா?
முதல்ல காருக்குள்ள வைக்க வேண்டிய அவசியமே இல்லையே சார்.
முதல்ல அந்த வண்டிக்கெல்லாம் ஆர்சி புக் இருக்கான்னு பாருங்க,
ஸ்கேன்ஸ் ரூம்குள்ள போகும்போது கலட்டி மகட்ட கொடுத்துட்டு போயிருக்கலாம், அதோட முடிஞ்சு போச்சு.
திருப்பி வந்து வாங்கிக்குவாங்க.
ம்.
இன்ஃபேக்ட் இன்னும் சொல்ல போனால் ஸ்கேன் சென்டர் போகக்குள்ள இப்படி ஒரு விக்கெட் டோர் இருக்கும். உங்கள் பொருளை நீங்கள் கழட்டி வச்சு அது ஒரு சின்ன லாக் பண்ணிட்டு நீங்கள் மறுபடியும் வந்து எடுத்துக்கலாம்.
ம். ம், ம், ம்.
ஸ்கேன் சென்டருக்கு முதல்ல நகை ஏன் கட்டுறாங்கன்னு தெரிஞ்சுங்க. அன்கான்சியஸாக இருப்பாங்க சில பேஷண்ட்ஸு.
ஆ, ஆ.
அப்பப்போ நான் செயின் காணாம போயிருக்கலாம், யார் எடுத்தாங்கன்னு இது மாதிரி சில குழப்பத்தை தான் கட்ட சொல்கிறாங்க.
ம், ம், ம்.
மற்றபடி ரேடியேஷனுங்கிறது ஒன்று, ஆனால் மெயின் ரீசன் இதுதான்.
ம். ம்,
இப்போ ஹாஸ்பிட்டல் பேர் கெட்டு போயிடும்.
ஓகே.
ரெண்டு செயின் போட்டிருந்தா நீங்கள் கிளம்பிட்டீங்கன்னா என்ன செய்யுது?
மெயினா ஸ்டீல் இருக்கக்கூடாது.
ஆமாம், வேற ஒன்றும்லாம் ஒன்றும் பெரிய ரீசன்லாம் கிடையாது.
ஆ, அது மட்டும் தான். ஹேர் பின் போட்டிருந்தா கூட கழட்ட சொல்லுவாங்க. அந்த ஸ்டீல் மெட்டீரியல் இருக்கக்கூடாது.
கால்ட்ட சொல்லுவாங்க, வேற ஒன்றும் அது அது காமிக்கும், வேற ஒன்றும் டிஸ்டர்ப் ஆகும்.
ம். ம், ம்.
அது அது ஒரு அக்யூரேட்டாக பார்க்க முடியாதுல்ல.
ம், ம். ஆமா.
உங்கள் உள்ளுக்குள்ளே இருக்க ஹேர்பின் பின்னு வெளில இருக்கான்னு எப்படி தெரியுது?
ம்.
அதுக்கு வேண்டி இதை கேட்ட சொல்கிறாங்க, வேற ஒன்றும் இல்லை. ஆனால் இவங்க அதை பெருசாக்கி வேணா பெருமாளாக்கிங்கிற மாதிரி அதை பெருசாக்கி இதை பெருசாக்கி ஒரு சீனை கிரியேட் பண்ணி யாருக்கு ஃபோன் அடிச்சாங்க? டிஎஸ்பி ஸ்பெஷல் டீம் இறக்கி அடிக்கிறதுனா நீ யாருக்கு ஃபோன் அடிச்சிங்க?
ம்.
உண்மையா
எஸ்ஐ கிட்டயும் டிஎஸ்பி கிட்டயும் அவங்க பேசுனது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. கால் ஹிஸ்டரி எடுத்துட்டாங்க, நீதிமன்றத்துல சப்மிட் பண்ணிருக்காங்க. அவங்க தான் இந்த உத்தரவை பிறப்பிச்சிருப்பாங்களா? எப்படி ஒரு ச- சம்பந்தமே இல்லாம மானாமதுரையில இருந்து வந்து அன்யூனிஃபார்ம்ல வந்து வெளியில அங்க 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 வச்சு அடிக்கிறாங்க அப்படின்னா இந்த அளவுக்கு பவர் இருக்கா?
பவர்லாம் கிடையவே கிடையாது. அடிக்கிறது யாருக்குமே பவர் கிடையாதுமா. முதல்ல இவங்க டிஎஸ்பிக்கு எப்படி இன்ஃப்ளூயன்ஸ் இவங்க பண்ணுற அளவுக்கு டிஎஸ்பிக்கு இவங்க என்ன கனெக்ஷன் இருக்கு? அந்த டிஎஸ்பி மட்டும் எங்கெல்லாம் வேலை பார்த்தாரு? எப்படி இன்ஸ்பெக்டராக ஏதாவது வந்திருப்பாரு, இல்லை டேரக்ட் டிஎஸ்பியாக வச்சுங்க, எங்கெல்லாம் வேலை பார்த்தாரு, அங்கெல்லாம் வேற ஏதாவது ஃபோர்ஜரி வேலை பார்த்துருக்காங்களான்னு ஆய்வு பண்ணணும்.
ஆ.
விசாரிக்கப்பட வேண்டிய டிஎஸ்பி அவர் தான் நீங்கள் நன்கு விசாரிக்கணும்.
ம்.
இந்த அம்மாவை நல்லா விசாரிக்கணும். யார? நிகிதா லைஸ் மல்லிகாவை நல்லா விசாரிக்கணும்.
ம்.
தரோ என்ன தேர்ட் தேர்ட் டிகிரி ட்ரீட்மெண்ட் வேற இப்போ கொடுத்து விசாரிங்க. ஒரு அப்பாவை கொண்டு வச்சு மிளகாத்தூளை கரைச்சி ஊற்ற தெரியுதுல்ல, போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து வர ஊத்தம் கரைச்சி வச்சு ஊத்த ஊற்று ஊற்றி விசாரி பார்த்துருவோம், உண்மையை தெரிஞ்சிருவோம்.
ம். கண்டிப்பா. ம்.
இப்போ அங்கங்கே ஓடி ஒளிஞ்சு
இல்ல, ஏ காவல்துறையினர் வந்து அவங்க ஒரு நகையை கூட திருடிட்டு திருடிட்டு இருக்கட்டுமே, நம்ம திருடினாரா இல்லையான்னு நமக்கு வந்து இனி அவர் உயிரோட வந்து சொன்னாதான் வந்து ஏத்துப்பாங்களா இல்லையான்னு நமக்கு தெரியல. திருடி இருந்தா கூட ஒரு திருடனை கூட இந்த அளவுக்கு சாகர அளவுக்கு தாக்கணுமாங்கிறதான் கேள்வி.
ஒரே வார்த்தை சொல்கிறேன், இவர் நகை திருடலைங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ நானும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸை பதிவு பண்ணணும்ல.
ம்.
கிரைம் அக்யூஸ்ட் அடியே வாங்க மாட்டான், எலோண்ட் அக்யூஸ்ட் தான் அடி வாங்குவான்.
ம்.
கிரைம் அக்யூஸ்ட் அடி வாங்க மாட்டான், அவன் உடம்பு துணுன்னு இருக்கும். செயினை எடுத்துகிட்டு ஓடுறது, நீங்கள் யாருமே இல்லாத வீட்டில் போய் திருடுறது தானே கிரைம் அக்யூஸ்ட்டு.
ஆமா.
மோட்டர் பைக்கை திருடுறது, இதுக்கு வந்து உடம்பே இருக்காது அவனுக்கு, அடியே வாங்க மாட்டான்.
ம்.
இன்ஃபேக்ட் இன்னொன்று சொல்கிற ஒரு ரகசியம், ரகசியம் இல்லை, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். கிரைம் அக்யூஸ்ட் சாதாரணமாக போ ஸ்டேஷனுக்கே போவான், டீ வாங்கி கொடுத்துட்டு தான் இருப்பான். அங்கேயே வேலையெல்லாம் சில பேர் பார்ப்பாம்மா, ஸ்டேஷன்லேயே வேலை பார்ப்பான், டீ வாங்கி கொடுக்குறது, பைக் எடுத்துகிட்டு போகிறது, எல்லா வேலையும் செய்வான்,
அவன் என்ன தொழில் பண்றானோ எல்லாருக்கும் தெரியும்.
தெரியும். கிரைம் அக்யூஸ்டை பொறுத்தவரையிலையும் வெளில வந்து தூக்கிட்டு வருவாங்க ஸ்டேஷனுக்கு. மறுபடியும் புதுசாக ஒரு இன்ஸ்பெக்டர் வந்தால் எல்லாரையும் அள்ளிட்டு வர சொல்லுவார்.
ம், ம், ம்.
அப்போ அந்த பழசுல வேலை பார்த்த ரைட்டரு எஸ்ஐ எல்லாம் அங்கே தானே இருக்காங்க.
ம், ம்.
ஐம்பது வயசுக்கு மேலே உள்ள போலீஸ்னால எந்த தொல்லையும் இல்லைம்மா, அவங்க அடிக்கல மாட்டாங்க, தடவி கொடுத்து வேலை வாங்கிடுவாங்க.
ம்.
ஏன்டா அவன் இன்ஸ்பெக்டர் எங்கேருந்து வந்தானே தெரியலடா, போட்டு கொள்றான்டா எல்லாரையும், எங்கேயாவது நாலு நகையை கொடுத்துட்டு ஓடி போயிடுறான்னு.
ம். ம்.
ஏட்டா நான் எடுக்கவே இல்லைங்கிற என்னைய போட்டு டார்ச்சர் பண்ணுறீங்க, நான் கல்யாணம் பண்ண போகிறேன், இப்படிதாம்மா பேசுவாங்க அங்கே. நான் எடுக்கவே இல்லைங்கிறேன், சம்மந்தம் இருக்கு, ஏ பதினஞ்சு நாளில் போயிட்டு வந்துடலாம்டா, ஒரு நகை மட்டும் ரெக்கவரி, மாதம் ரெக்கவரி, இயர் ஒன்ஸு டேலி பண்ணணும்ல ரெக்கவரியை, எத்தனை பர்சன்டேஜ் இங்கே கிழிச்சாங்க அப்படின்னு காமிச்சு பெருமைப்பட்டு
ம், ம்.
ம், ம், ம்.
இங்கே வந்து விருது வாங்கணும்ல, அதுக்காக வேண்டி ரெண்டு காமிச்சிட்டு போடா, என்னடா நீ என்ன வேணும் என்ன செய்யற அப்புறம் போயிட்டு இருக்கே எப்போ வந்த அப்படின்னு பேசிட்டு இருப்பாங்க.
ம்.
இதே இன்னும் சில அக்யூஸ் வந்து இன்னும் சூப்பராக இருப்பான். ஏட்டையா வணக்கம், திருட்டு வந்தாரு இவரு இன்ஸ்பெக்டர், எங்கே இருந்து வந்திருக்காரு அப்படின்னு கேட்பான். தெற்கேருந்து வந்த மாதிரி தெரியுது, அமைதியார் அமைதியார் பேசுவார் அப்படின்னு இவங்கெல்லாம் பல பேசிட்டு தான் இருப்பாங்க. இப்படி தான் பேசுவாங்க. அப்படியே போக்குள்ள சாப்பாடு வாங்க போகிறாங்களா, ஏட்டையா அப்படியே ஒரு பீரும் சோறு வாங்கிட்டு வந்துருங்க ஐயா, பீர் வேணுமா படாவோட பிச்சு விடும், வாங்கிட்டு வாங்க, எதுக்கு கோவப்படுறீங்க அப்படின்னு வாங்கி வந்து கொடுத்தோன்னே சரி சாப்பிட்டு முடிச்சுட்டு போகலாமாம்பா. போய் நாலு கடையை ரெக்கவரி காமிப்பாமா அவன். மறுபடியெல்லாம் இருக்காங்களே அரேஜி அரேஜி குரூப்பு, அதெல்லாம் போய் இந்த கடையில் கொடுத்தேன் அந்த கடையில் கொடுத்தேன் அந்த கடையில் கொடுத்தேன்ருவான். முடிஞ்சு போச்சு. அப்படியே வந்து நிற்பாங்க ஸ்டேஷனில், போஜோ பூஜோ பூஜோன்னு, நாங்கள் எடுக்கலேச்சி எடுக்கலேச்சின்னு சொல்லிட்டா உன்னதான், நீ ரெக்கவரி கொடுத்துரு, இல்லைன்னா உனக்கு வழக்கில் சேர்ப்பேன். ரிசீவரும் அக்யூஸ் தான் அதில், திருட்டு கேஸில் திருட்டு பொருளை வாங்குறவனும் அக்யூஸ் தான்.
ம். ஆமா, ஆமா. ஆமா, ஆமா. கண்டிப்பா.
நீங்கள் தெரிஞ்சு வாங்கினாலும் தெரியாம வாங்கினாலும் அக்யூஸ் அக்யூஸ் தான்.
ம். ம்.
அப்புறம் அந்த அந்தான்னு பேசி மார்வாடிட்டு நகையை ரெக்கவரி பண்ணுவாங்க. ஐம்பது பவுன் பண்ணால் இருபத்தஞ்சி பவுன் கணக்காக வைப்பாங்க. இது என்ன இல்லைன்னு சொல்ல சொல்லுங்கள், பாக்கி இருபத்தஞ்சி பவுன் இவங்க தான் ஷேர் பண்ணிப்பாங்க. இப்போ இந்த எட்டரை பவுனுக்கு அதுக்கு தான் அந்த போராட்டம் நடந்திருக்கும். நாலு பவுன் எடுத்துக்கலாங்கிற ஐடியா தான். அடிச்சு உரிச்சு எடுத்து எட்டரை நாலு சவரம் தான் கொடுத்தான் டிஎஸ்பி சார், பாக்கி அவன் இல்லைன்ட்டான், நாலு சவரத்துக்கு போட்டு ரிமாண்ட் பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லி போய் நாலு பவுன் ஆளுக்கு ஒரு பவுன் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஏன்னா அவன் பொண்டாட்டி செயின் அவ்வளோ பெருசில் இருக்குது, எவ்வளோ ரெக்கவரி எடுத்திருப்பாங்க. ஊர் தாலி அறுத்து போட்டாக்க நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்கும் தாலி. இப்போ போயிட்டு தாலி உள்ள புட்டுல வந்து தாலி. ஆ இதுதான் ரெக்கவரியோட ஸ்டைலு. ஒரு கிரைம் அக்யூஸ்டு அடித்தா உன் ரெண்டாவது அடியில சொல்லுவான், புது போலீஸா அடிக்கிறவெல்லாம் வேண்டாம், ரெக்கவரி தர்றேன் இருக்கு, உங்களுக்கு தேவை ரெக்கவரி தானே, வாங்க தர்றேன்.
ம்.
பத்து பைக் எங்கெங்கே வச்சான் எங்கெங்கே வித்தான்னு கையை காமிச்சிருவான். திருட்டு பையன் மட்டும் திருட்டு பொருளை யார் வாங்கினாலும் சரி கையை காமிச்சுட்ருவான் இங்கே எங்கே இருக்குன்னு.
ம். இப்ப இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் அ எடுத்தவங்களுக்கும், சாட்சி சொன்னவங்களுக்கும் பாதுகாப்பு இல்ல. அந்த அடிக்கக்கூடிய அந்த மாட்டு தொழுவத்துல அந்த அடிச்ச அந்த காட்சிகள் தான் வந்து இன்னைக்கு இந்த கேஸை இவ்ளோ ஸ்ட்ராங் பண்ணிருக்கு. அந்த எடுத்த அந்த சக்தீஸ்வரன் அப்படிங்கிற நபருக்கும் பாதுகாப்பு இல்ல. சக்தீஸ்வரன் வந்து இந்த பையனை புடிச்சு கொடுத்ததே சக்தீஸ்வரன் தான் அப்படின்னு சொல்லி அவர் மேல ஒரு பழிய போடுறாங்க. என்ன நடக்குது சார் இப்போ கரண்ட்?
சத்தீஸ்வரனுக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கணும், கன்மேன் ஒன்று கொடுத்தா
ம். இல்ல அவரை ராங்கா இது பண்றாங்களே.
இல்லை இல்லை அப்படின்னா அவங்க அவங்க ஊருமா அதெல்லாம் ஊருக்காரவங்க சொல்ல மாட்டாங்களா?
ம். சொந்தக்காரவங்களாவும் இருக்காங்க.
ஊருக்காரவங்க அப்பா அந்த பையன் எடுத்த வீடியோ தானே இன்னைக்கு இவ்வளோ பெரிய நமக்கு சப்போர்ட்டிவாக இருக்குது இந்த கேஸில்.
ஆமா சார். இல்ல இப்ப இந்த கேஸ்ல வீடியோ வெளியாயிடுச்சு, ஜட்ஜுக்கு ஒப்படைச்சிருக்காங்க, இந்த வழக்குக்கு உதவி பண்ணிருக்காங்க. இந்த நபர் தான் இந்த வீடியோவை வெளியே எடுத்தாரு அப்படிங்கறத வெளியில சொல்றது சரியா சட்டப்படி?
அவங்க கோர்ட்டில் ஏற்றி விட்னஸ் பண்ணாங்கல்ல அவங்கள. நம்ம கோர்ட் ஓப்பன் கோர்ட்டு தானம்மா, விட்னஸ் பண்ணியிருக்காங்கல்லம்மா, சாட்சி அங்கேயே ரெக்கார்ட் பண்ணிட்டாங்க.
ம். அப்ப பாதுகாப்பு கொடுத்திருக்கணும்ல, ஏன் கேக்குற வரைக்கும்?
இனிமேல் யாரும் மா இனிமேல் யாரும் மாற்றியெல்லாம் பேச முடியாது. சத்தீஸ்வரனே மாற்றி பேசினாலும் இனிமேல் செல்லாது.
ம்.
ஜட்ஜு மடியிலையும் கன்ஃபர்ஸ் பண்ணிட்டு வர்றீங்க. இப்போ சத்தீஸ்வரனே மாற்றி பேசினாலும் இனிமேல்
ம், ம். இல்ல ஒரு அச்சுறுத்தல் இருக்கும்போது ஏன் வெளியில சொல்லுவது முறைதானா?
இல்லைம்மா, ஓப்பன் கோர்ட்டில் நடந்து மாதிரி ஒரு கோர்ட்டை வந்து ரெக்கார்டே பண்ணக்கூடாது.
கூட்டிட்டு வந்து ஓகே. ம், ம்.
இப்போ எல்லாம் விர்ச்சுவல் கோர்ட்டு அந்த மாதிரி டிஸ்பிளே இருக்கலாம், அதில் உட்காந்து நான் இங்கேயே ஆர்கியூ பண்ணலாம்.
ம், ம்.
அப்போ நான் ஸ்க்ரீன் ரெக்கார்டர் போட்டால் யார் கேட்க முடியும்? அதனால் அது வெளியே வந்துருச்சு. ரைட், அவருக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது நம்மளோட கடமை, போலீஸோட கடமை.
ம், ம். ம்.
அது உடனடியாக அவருக்கு ஒரு பிஎஸ்ஓ கன்மேன் கொடுத்துட்டு போங்க, என்ன இருக்குது?
இப்ப இந்த விஷயத்துல நான்கு ஐந்து பேரை அடிச்சு விசாரிச்சிருக்காங்க. ஆஹ் இதுல இவரோட சேர்த்து அவர் தம்பியும் அடிச்சிருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
அண்ணா விஷயத்துல தம்பியும் அடிச்சிருக்காங்க. இதுவே ஊர்ஜிதப்படுத்தப்படவில்லை. அவர் தான் எடுத்தாரு, அவர் தான் குற்றவாளின்னு இவங்களால நிரூபிக்க முடியல. அந்த கோவத்துல பண்ணாங்களா, எதுல பண்ணாங்கன்னு தெரியல. அவர் உயிரும் போயிடுச்சு. தம்பியும் தாக்குதலுக்கு உள்ளாக்கி இருக்காங்களா? அதுக்கு என்ன சொல்லுது சட்டம்?
ஏம்மா, தம்பியை தாக்குதல் பண்ணதுக்கு வழக்கு போடணுமா?
ம்,
எல்லாம் illegal detachment, illegal custody. Custody ரெண்டு டைப்புமா. ஒன்று ஜுடிஷியல் கஸ்டடி, இன்னொன்று இல்லீகல் க கஸ்டடி.
ம்.
ஜுடிஷியல் கஸ்டடிங்கிறது உன்னை கோர்ட்டில் ரிமாண்ட் பண்ண பிறகு பெட்டிஷன் போடணும். எந்த கன்சர்ன் ரிமாண்ட் கோர்ட்னா ரிமாண்ட் கோர்ட்டு, ஸ்பெஷல் கோர்ட்னா ஸ்பெஷல் கோர்ட்டு, என்டிபிஎஸ்னா என்டிபிஎஸ் பெட்டிஷன் போடணும். போட்டு இந்த கிரைம் நம்பரில் உள்ள இருக்க க அக்யூஸ்டை, சிறைவாசியை நான் கஸ்டடி எடுக்கணும், விசாரித்து வழக்குக்கு தேவையான ஆவணங்கள்லாம் கலெக்ட் பண்ணணும்.
ம், ம். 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 ம்.
ரெக்கவரி அப்போ தான் ரெக்கவரியே.
ம்.
இவங்கெல்லாம் ரெக்கவரியெல்லாம் எடுத்த பிறகு தான் ரிமாண்டே பண்ணுறாங்க. திருட்டு கேஸில் உள்ளே போய்ட்டு கஸ்டடி பெட்டிஷன் போட்டு அதுக்கு பிறகு ரெக்கவரி எடுக்கணும். ரெக்கவரிலாம் எடுத்து வச்சிடுறது. தனக்கு எவ்வளோ வேணும், உங்களுக்கு எவ்வளோ வேணும், அவளுக்கு எவ்வளோ வேணும், எல்லாரும் கொடுத்துட்டு அப்புறம் தான் அக்யூஸ்டை கொண்டு ரிமாண்ட் பண்ணுறது.
அப்புறம் தான்.
அப்புறம் உள்ளே இருந்துட்டு உள்ளே இருந்தாலும் ஒத்துட்டு வந்துருவான் கேஸில். திருட்டு கேஸை ஒத்துக்கலாம், தெரியல, கோர்ட்லேயே ஒத்துக்கலாம் நீங்கள். ஆமாம்மா,
ஒத்துக்கிட்ட தண்டனை கிடையாது.
அது இருந்தாலும் நல்லா கழிச்சுப்பாங்கம்மா.
<laughs>
த்ரீ இயர்ஸ் இம்ப்ரிஸ்மெண்ட்டுக்குள்ளே உள்ள கேஸ் தானம்மா, நீங்கள் ஒத்துக்கிற வழக்கு தானம்மா அது. இவங்க செய்யறதெல்லாம் இல்லீகல் கஸ்டடி. ஜுடிஷியல் கஸ்டடி ப்ராப்பராக இப்போ மனு போட்டு கொண்டு வரணும். உங்களை அடிக்க முடியாது ஜுடிஷியல் கஸ்டடியில், அடிக்கக்கூடாது, அடிக்க முடியாது.
ம், ம், ம்.
கோர்ட்டில் வந்து சொல்லிடலாம், அடிச்சாங்கன்னா அடிச்சாங்க, நடவடிக்கை எடுத்துருவார் ஜட்ஜு. ஆனால் இது இல்லீகல் கஸ்டடி. கொண்டு வச்சு ஊற வச்சு அடிச்சு, ஏம்மா தூரம் போறீங்களாம்மா, இந்த இருக்குல்லம்மா அந்த பிரிட்ஜு, இது பேர் என்ன, அண்ணா மேம்பாலம் பக்கத்தில் ஒரு கட்டாத பில்டிங், நிறைய சினிமாவெல்லாம் எடுப்பாங்களாம்மா, அதில் கஸ்டடி எடுத்தாலும் எனக்கு தெரியும்.
ம். ஆமா.
அதில் வச்சு எடுத்துருக்குறாங்க. நாலாவது மண்ணில் எனக்கு வேண்டப்பட்ட கிளைண்ட்டை எடுத்துருக்குறாங்க போலீஸ். உண்மை தான் அது. கஸ்டடியெல்லாம் நீங்கள் கொண்டு போய் ஸ்டேஷனுக்குள்ள வச்சு எடுப்பாங்களே, ஏன்னா திடீர்னு மேஜிஸ்ட்ரேட் வருவார், யார் உட்காந்துருக்கா, எதுக்கு யாரை வச்சு அடிச்சுக்கிட்டு இருக்கான்னு.
ம்.
ஸ்டேஷன்லாம் வந்து இப்போ எல்லாம் கமர்ஷியல் பிளேஸுக்குள்ளேயே இருக்குமா, வீடு சுற்றி வீடு இருக்குது, வெளில சவுண்டு கேட்கும்.
ம், ம். ஆமாமா. ம்.
நீங்கள் அப்படி வைக்க முடியாது ஒரு ஆளை. கஸ்டடியெல்லாம் எங்கே வேணுமோ எடுத்துருக்கோம்.
இன்னொன்னு, இந்த மாதிரியான பல வழக்குகள்ல நீதிமன்றம் வந்து பலமுறை அறிவித்திருக்கிறது, விசாரிக்கும் போது ஃபுட்டேஜ் வேணும், ரெக்கார்ட் பண்ணணும் அப்படிங்கறதெல்லாம். எல்லா காவல் நிலையத்திலயும் சிசிடிவி கேமரா பல இடங்கள்ல இல்ல, இருந்தாலும் அது செயல்படுறது இல்ல. இதற்கு கோர்ட் என்ன ஆர்டர் போட்டிருக்கு? இதற்கு தண்டனை இருக்கா முதல்ல?
முதல்ல கோர்ட் வந்து ordering power court, but executing power officers.
ah. ம்.
கோர்ட்டுங்கிறது ஒரு சிஸ்டம். அது நான் உத்தரவு தான் பிறப்பிப்பேன், அதை ஃபாலோ பண்ணுறியா இல்லைங்கிறது ஆஃபீஸர்ஸ்.
ஓகே. ம்.
ஒரு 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 கலெக்டரு கலெக்டரு வாய்தாக்கு வர மாட்டார் கோர்ட்டு.
ம். ம், ம்.
லாஸ்ட் டைம் இன்னும் வரலன்னா கலெக்டர் வாரண்ட்டு போட்டு தான் அழைச்சிட்டு வருவோன்னு சொல்றது கோர்ட்டு. வரணும் பிடி வாரண்ட்டு பிடிச்சி அழைச்சிட்டு வந்துட்டு அப்போ இல்லை, அவனை தூக்கி ஜெயிலில் போட போகிறது இல்லை. அப்போ அந்த கலெக்டருக்கு அந்த உணர்வு இல்லை இல்லை நம்ம கோர்ட்டுக்கு ஒபே பண்ணணும்னு.
ஆமா. ஒபே பண்ணும்.
அப்போ நான் யார் மேலே கடிச்சிக்கிறது?
பல இடங்கள்ல ஒபே பண்ணி போறவங்களுக்கும் ஸ்டேஷன்ல வந்து இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் நடக்குது. நம்ம அத பிறகு அடுத்த வீடியோல கண்டிப்பா அதை பேசுவோம். ஆஹ் இதுல இந்த விஷயத்துல அட்வொகேட் ஹென்றி அவர்கள் வந்து பல பிரஸ் மீட் கொடுத்துட்டு இருக்காரு. அதுல அவர் சொல்லியிருக்கிறது வந்து இந்த சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டது வந்து தூக்கி பொறுப்பை கொடுத்துட்ட மாதிரி, எங்களுக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை, நாங்க ஒப்படைச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி. ஆனா சிபிஐங்கிறது இந்த வழக்கை இழுத்துக்கிட்டே போகும், சீக்கிரமா விசாரிச்சு அவங்க இது பண்ண மாட்டாங்க. இதுல வந்து ஆஹ் ஆஹ் வேற மத்தியில இருந்து ஒரு அழுத்தம் இருக்கு இந்த வழக்குல, இந்த அம்மாவுக்கு சப்போர்ட் இருக்கு, அதனாலதான் இவ்வளோ வந்து துன்புறுத்திருக்காங்க அந்த நபரை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை அவர் வைக்கிறாரு.
இல்லை, முதல் விஷயம் ajith kumar இறந்தது, கொலை செய்யப்பட்டது ஒரு புறம், இன்னொரு புறம் இந்த பாலிடிக்ஸாக மாற்றிட்டாங்க.
ம். ஆமா.
ஃபுல் ஃபீல் பாலிடிக்ஸ் ஆகி போச்சு.
இல்ல இப்ப இந்த அட்வொகேட் சொல்றாரு, இன்ஃபுளுயன்ஸ் நிகிதாக்கு வந்து இன்ஃபுளுயன்ஸ் பண்ணிருக்காங்க, நிகிதா வந்து போன் பண்ணி பேசியிருக்காங்க, யாரோ ஒரு மத்தியில எங்கேயோ சொல்லியிருக்காங்க, அங்க இருந்துதான் இவங்களுக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்றாங்க.
அம்மா, சாத்தான்குளம் இஷ்யூ நடந்துச்சு.
ம்.
எடப்பாடி என்ன சொன்னார்? ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டாங்கன்னாரு.
ஆமா.
அடுத்து ஆசன குழலில் பைப்பு விட்டு எடுத்ததுக்கு பைல்ஸில் இறந்துட்டாங்கன்னு சொன்னார். ஆனால் இதில் இந்த கவர்மெண்ட்டு நான் அதில் ஒரு விஷயத்தில் பாராட்டுவேன். போலீஸ் தப்பு தான், நான் நடந்த தப்பை எதையும் நியாயப்படுத்தலாமா, நியாயப்படுத்தவும் கூடாது. ஆனால் அந்த கவர்மெண்ட் உடனே என்ன செய்யணுமோ அடுத்த கட்ட ஸ்டெப்புக்கு போயிட்டாங்க. ஒரு முதல்வரே ஃபோன் பண்ணி மன்னிப்பு கேட்குறாரு. அதை விட வேறு என்ன செய்யணும் சொல்லுங்க? நடந்தது தப்பு தாம்மா, மன்னிச்சுங்கம்மா, தைரியமாக இருங்கன்னு சொல்கிறேன்.
ம்.
வேறு என்ன செய்யணும்? சிபிஐ வேணும்னு இவங்க எதிர்கட்சி கிளம்பிட்டாங்க.
ம்.
சரி, சிபிஐயும் கொடுத்தாச்சு. அவர் முதலமைச்சர் தான் ஆர்டர் அன்னைக்கு ஈவினிங்கே போட்டாருமா. வேறு என்னம்மா செய்யறது?
இல்ல இந்த விஷயம் வந்து நீங்க இத சொன்னதுனால நான் கேட்க வேண்டியதா இருக்கு. ஆஹ் சாத்தான்குளம் வழக்கு எவ்வளோ இதாச்சு, அன்றைக்கு எதிர்கட்சியினரா திமுக சிறப்பா செயல்பட்டு அதை வெளியில கொண்டு வந்து அந்த விஷயம் வந்து ஒரு தீர்வு நோக்கி போயிருக்கு. அது தீர்வு கிடைச்சிருக்கா அப்படின்னா அது மிக பெரும் கேள்விதான்.
தீர்வு கிடைச்சிடும். அஞ்சு வருஷமா இந்த இந்த கவர்மெண்ட் வெளில விடல.
இல்ல அவங்க சகோதரி சமீபத்துல வந்து கேஸ வந்து ஃபாஸ்டா கொண்டு போக மாட்றாங்க, ஸ்டேபிளா அப்படியே நிக்கிது ஒரு இடத்துல அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
இல்லை இல்லை, அது நீதிபதி அதுக்கு விளக்கத்தையும் சொல்லிடுறேன்.
ஆஹ்
மொத்தம் ஒம்பது அக்யூஸ்டு, நூற்றி ஐம்பத்தி ஒரு சாட்சிகள், நாற்பத்தெட்டு சாட்சிகள் தான் இது வரைக்கும் விசாரிக்கப்பட்டிருக்கு. ஒம்பது அக்யூஸ்டும் ஒம்பது அட்வொகேட் வச்சிருக்கான். ஒரு விட்னஸ் ஏறி சீஃப் சொன்னால் ஒம்பது பேர் கிராஸ் பண்ணணும். ஒரு ஆளுக்கு பதினஞ்சு நிமிஷம் போடுங்க. நீங்கள் நேரம்லாம் போட முடியாது ஜட்ஜு.
ம், ம், ம்.
எல்லாம் நிறைய ப்ரொசீஜர் இருக்குமா, எல்லாத்தையும் போட்டு பிளாக் பண்ண முடியாது.
ம், ம்.
நான் எவ்வளோ நேரம் கிராஸ் பண்ணுறேனோ அதை என் விருப்பம், நான் பண்ணுவேன். இன்றைக்கும் பண்ணுவேன், நாளைக்கு கண்டினியூஷன் கிராஸ் கண் நாலரை ஆகிட்டா கிராஸ் கண்டினியூஷன் நாளைக்கு நான் பண்ணுவேன். என் என் குற்றவாளியை நான் காப்பாற்றணும், என்னோட கட்சிக்காரரை நான் காப்பாற்றணும், உண்மையை வெளில கொண்டு வர்றோம். அதுதான் நான் சத்தியப்பிரமாணம் எடுத்திருக்கேன்.
ம், ம். ம், ம்.
அப்போ ஒம்பது பேர் இப்படி இழுத்தாக்க அந்த கேஸ் எப்படி நடக்கும்?
சரி.
நீங்கள் மொத்தமாக ஒரே வக்கீல் வைக்கன்னு சொல்லவும் முடியாது கோர்ட்டால். என் நீங்கள் உங்களுக்கு வக்கீல் வைக்கிறது உங்களோட சுதந்திரமா?
ம்.
எத்தனை வக்கீல் வேணுமோ நீங்கள் மாற்றலாம், அது உங்களோட சுதந்திரம். எத்தனை கோடி ரூபாய்க்கு வேணுமோ நீங்கள் வக்கீல் அழைச்சிட்டு வரலாம், அது உங்களோட சுதந்திரம். ஏன்னா நீதியை வெளில கொண்டு வரணும், நீங்கள் அநியாயமாக உள்ளே போயிடக்கூடாதுன்னு.
ம்.
அப்போ ஒம்பது பேர் இழுத்தா எப்படி நடத்துறது இந்த கேஸை? நடத்த முடியல. ஏன்னா ஒன்று அஞ்சு ஜட்ஜி இது வரைக்கும் மாறி இருக்காங்க டிரான்ஸ்ஃபரில். வேணா ஒன்றே ஒன்று, அவங்க வீட்டில் உள்ளவங்க ஹைகோர்ட்டில் ஒரு ரிட்டு கிட்டு போட்டு ஸ்பீடி ட்ரையல் போட வைக்கலாம்.
ம்.
ஏன்னா இது மாதிரி கேஸ் இத்தனை வருஷமாயிட்டு அப்படின்னு சொல்லி வழக்கை வேகப்படுத்தலாம், வேகப்படுத்தி வழக்கை முடிக்கலாம்.
ம். ம். ம்.
அது கவர்மெண்ட் சைடும் செய்யலாம், அவங்களும் வீட்டுக்காரவங்களும் செய்யலாம். அரசு தரப்பும் வந்து இது ரொம்ப வழக்கு இழுன்னு போகுது, ஸ்பெஷல் கோர்ட்டு போடுங்க.
ம்.
இப்போ இந்த பாப்பா மோகன்லாம் இப்போ அட்மிட் பண்ண அப்பாயின்ட் பண்ணாங்கல்ல, அந்த மாதிரி அப்பாயின்ட் பண்ணி கேஸை முடிங்கன்னு சொல்லி அப்பாயின்ட் பண்ணலாம்.
ஆமா. ம்.
அதுக்கு ஆப்ஷன்லாம் இருக்குது.
ம். இப்ப ஹென்றி தரப்புல அவங்க அதான் சொல்றாங்க, சிபிஐ விசாரணை வேண்டாம், சிபிசிஐடி விசாரணை போதும், அதோட அந்த நீதித்துறை தலைமையிலான அந்த விசாரணைக்கு உத்தரவிடுங்க, அது நியாயமானதா கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உங்களுடைய பார்வை?
ஹென்றி சார் சொன்னது வந்து நான் அவரும் ஒரு மனிதநேய ஆர்வலராக நான் ஏற்றுப்பேன். ஆனால் அதில் சின்ன காம்ப்ளிகேட்டட் இருக்குது.
ம்.
சிபிசிஐடும் தமிழ்நாடு அரசு கண்ட்ரோலில் தான் இருக்குது.
ஆமா.
நம்ம இதை வச்சே இவங்க எலெக்ஷன் வந்துட்டுமா அரசியல் பண்ணுவாங்கம்மா, இவங்க சரியாக விசாரிக்கலை, இவங்க ஏமாத்துறாங்க, இதே திருப்பி திருப்பி ரிப்பீட்டடாக சொன்னால் இந்த ஒரு விஷயத்தை வச்சு கவர்மெண்ட் களங்கத்தை ஏற்படுத்தக்குள்ள கவர்மெண்ட் அதை பார்த்துட்டு இருக்க முடியாது.
அரசியல் பண்ணிட்டு ம். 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 ம், ம்.
சிபிஐ எங்கள் கையில் இல்லை, சென்ட்ரல் போர்டு. ஆல்ரெடி சிபிஐ போய் கிழிச்ச வழக்கே தெரியும். சிறுதாவூர் பங்களாவோட ஜெயலலிதாவோட ஐநூற்றி நாற்பது கோடி ரூபா கண்டெய்னர் எங்கே போச்சு? அது என்ன தீப்பெட்டி என்ன பாக்கெட்டில் போட்டு போகிறதுக்கு? கண்டெய்னருமா பணம் ஐநூற்றி நாற்பது கோடி ரூபா இன்ன வரைக்கும் வழி இல்லை. அமைச்சர் கே என் நேருடைய சகோதரர் ராமஜெயம் கொலை வழக்கு என்ன செஞ்சுட்டாங்க சிபிஐ? ரயிலில் செல்லாத பணத்தை எடுத்தா தெரியுமா, ட்ரில்லு போட்டு மேலால எப்படி போட்டிருக்கான் பாரு. ரயில் எவ்வளோ வேகத்தில் போவோம், அது மேலே போட்டு ட்ரில்லை போட்டு செல்லாத பணம், அது செல்லாத நோட்டை அள்ளிட்டு போனான். அது என்னாச்சு அந்த வழக்கு? இன்ன வரைக்கும் சிபிஐல தான் இருக்கு. என்னத்தை இவங்க செஞ்சுட்டாங்க? சிபிஐல விசாரிச்ச ராஜீவ்காந்தி கொலை வழக்கு விசாரிச்ச ரகோத்தமன் ரிட்டையர் ஆன பிறகு சொல்றாரு, அது நிறைய பொலிட்டீஷியன் விசாரிக்க வேண்டியது இருந்தது, என்னை சரியா விசாரிக்க விடல, இவங்க தான் செஞ்சாங்கன்னு எனக்கு தெரியாதுங்கிறாரு.
ம், ம்.
எப்படிப்பட்ட வார்த்தை பாரு. இருபத்தேழு வருடம் ஜெயில் எடுத்துட்டு உட்காந்துருக்காங்க, இருபத்தி ஏழு ஆண்டுகள் இருந்திருக்கிறாங்க.
தண்டனையே அனுபவிச்சு முடிச்சுட்டாங்க. ஆமா.
அதோட்டு காவல்துறை கொஞ்சமாவது எனக்கு வேதனை.
வாழ்க்கையே முடிஞ்சுது.
நீங்க எந்த கட்சி அந்த கட்சி எந்த கட்சியா இருந்தாலும் போலீஸும் ஒரே மாதிரி தான் இருக்கிறாங்க. இந்த பாருங்க, இன்னைக்கு வந்து அஞ்செட்டி, கிருஷ்ணகிரி அஞ்செட்டியில ரெண்டாம் தேதி கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, பையன் காணுங்க அப்படின்னு.
<coughs> ம். ஆமா.
அப்பயே நடவடிக்கை இருந்தா பையன் உயிரோடு வந்திருப்பான். மூணாம் தேதி தான் கொல்றாங்க, மூணாம் தேதி தான் கொல்றான்.
அவங்க க- சொல்றாங்களே. கண்டிப்பா.
ஒரு இது பாலியல் கள்ளக்காதலை பார்த்துட்டாங்கிறதால மூணாம் தேதி தான் கொல்றான். ஏது பதிமூணு வயசு பையனம்மா நடவடிக்கை எடுத்தாங்களா? கிண்டல் பண்ணியிருக்காங்க, நீ பெரிய கோடீஸ்வரன், உன் பிள்ளைய கடத்தி வச்சுட்டு காசு வாங்கிட போறாங்கன்னு. கோடீஸ்வரன் உசுறு தான் இங்கே உசுரா, மற்றவெல்லாம் மசுறாங்க, ஏழை பாளையெல்லாம் உசுறு கிடையாது இங்கே. அது என்ன அப்படி ஒரு மனப்போக்கு? ஆனால் ரெண்டாம் தேதி அலர்ட் ஆயிருந்தாலே அவனை நம்பர்லாம் உடனே ட்ராக் பண்ணிருக்கலாமா? டவர் லொக்கேஷன் மட்டும் உடனே நம்பர் எடுத்துருக்கலாம். சாண்ட்ரோ காரில் கடத்திருக்காங்க அஞ்சு பேர், அஞ்சு அக்யூஸ் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. இப்போ நீ பண்ண, நீ செவ்வாய்க்கிழமை ஃபோன், செவ்வாய்க்கிழமை ரெண்டாம் தேதி நீ ஃபோன் பண்ணியிருந்தீங்கன்னா, தம்பி உங்களை எல்லாம் ட்ராக் பண்ணிட்டோம், மரியாதையாக அந்த குழந்தைய அழைச்சிட்டு வந்துரு, ஒரே ஒரு கிட்னாப் கேஸ் போடுறோம், அப்படி இல்லை கேஸ் கூட போடாமல் துரத்தி விட்றோம், இல்லைன்னா உன்னை தொலைச்சி கட்டுருவோம்.
முன்னாடியே நடவடிக்கை இருந்தா உயிரை காப்பாத்து. ம். ம்.
அதே வேண்டாமே, டவர் லொக்கேஷன் நீனே போயிட வேண்டியதான், நேராக சர்ன்னு கார் எடுத்துட்டு ஜிபிஎஸ் போட்டால் போக போகுது, நேராக போய் தூக்கிட்டு வர வேண்டியது அக்யூஸ்டை. கொஞ்சம் ஒரு அலட்சியத்தினால ஒரு புள்ளையோட உசுரே போச்சுமா, எந்த தப்பும் செய்யாத புள்ளம்மா, ஒரு பாவம் அறியாதவன். அப்ப இது மேல மேல எதையுமே கத்துக்க மாட்டாங்க. சாத்தான்குளத்துல எல்லா போலீஸும் கத்துருக்கணுமா? இன்னைக்கு வரைக்கும் உள்ளதாமா இருக்கிறாங்க, அஞ்சு வருஷம் உள்ள இருக்கிறாங்க. எனக்கு அது ஒரு நிம்மதி. அந்த வழக்கிலே விடுதலை ஆனா கூட எனக்கு ஒரு ஆறுதல். அஞ்சு வருஷம் உள்ள இருந்துட்டு இல்ல உன்னை வச்சாச்சுலடா உள்ள.
இல்ல, அதுக்கு சாத்தான்குளம் சாத்தான்குளம்னு பேசுறோம் நம்ம. சாத்தான்குளத்துக்கு பிறகு எத்தனையோ காவல் நிலைய மரணங்கள் நடந்துருச்சு.
மரணங்கள் நடந்திருக்கு நடந்திருக்கு.
அப்போ வந்து ஆஹ் ஏன் அதுல என்ன ஒரு விஷயம், ஏன் வந்து யோசிக்க மாட்றாங்க? எதை பத்தியும் யோசிக்காம தானே இது நடக்குது.
அதாவது எதை பத்தியுமே யோசிக்கிறது இல்லைம்மா, உங்க தப்பை உணர்றதே இல்லைம்மா.
ஆ. ஆ.
இப்போ கூட நீ யாராவது தெரிஞ்சவங்க போலீஸ்காரங்கள்ட்ட பேசி பாருங்க, அது என்ன அப்புறம் அப்படி எப்படி உண்மையை வாங்குறது அப்படின்னு தாங்க பேசுவாங்க.
அப்புறம் எதற்கு சட்டம் எல்லாம் இருக்கு?
அதாம்மா சட்டத்தை வந்து எக்ஸிக்யூட்டிங் அத்தாரிட்டி போலீஸ் கையில் இருக்குமா. ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர் நீங்கள் கொண்டு கம்ப்ளைண்ட் கொடுங்க, உங்க கம்ப்ளைண்ட்டை வாங்க மாட்டார். கோர்ட்டில் நீங்கள் டைரக்ஷன் போடுங்க, டைரக்ஷன் மட்டும் அந்த இன்ஸ்பெக்டருக்கு தான் உத்தரவு கொடுக்குறாங்க.
ம். ஆமா.
நான் தான் இவன் வேலை செய்யலைன்னு தான் நான் உங்கள்கிட்ட வந்தேன், மறுபடியும் அவங்கள்ட்டே போனால் எப்படி?
ஆமா, பழி வாங்குவாங்க அங்க. ம்.
ஓ கோர்ட்டுக்கு போறியோ,
ம்.
ம். ஆமா.
நம்ம என்ன சொல்லுவோம்? ஆமாம் சார், நீங்கள் நடவடிக்கை எல்லாம் கோர்ட்டு தான் போவேன், நம்ம அழிச்சாட்டியம் பேசுவோம்.
ம். ம். ம்.
அதே ஒரு சிவிலியன் சாமானிய குடிமகன் பேச முடியுமா? இங்கே ஸ்டேஷனில் நமக்கு என்ன மரியாதை இருக்குது? வக்கீலே தான் அடிக்க வரட்டுறாங்க,
இப்போ கடந்த மாதம் பார்த்தோமே சார், ஒரு வக்கீல் போயிருக்காரு ஸ்டேஷனுக்கு. அவரை வச்சு ஒரு நாள் ஃபுல்லா அடிச்சுட்டு அவர் வந்து ஆமா, ஆமா.
அடித்து நெஞ்செல்லாம் திறந்து இப்போதான் வீடியோ வைரல் ஆகுது. அங்கே பார்க்குற தேவதானப்பட்டி ஸ்டேஷனில் ஒருத்தனை போட்டு அடித்து காலில் எல்லாம் விழுவுறான்.
Auto driver.
எல்லாம் வெளியே ஆரம்பிச்சிட்டு பாருங்க எப்படி அள்ளி வீச போறாங்க இந்த தேர்தலுக்குள்ள. அந்த அளவுக்கு வீடியோ இருக்கு.
இன்றைய நமது அரசியல் தனி நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக வழக்கறிஞரும் சமூக ஆர்வலருமான ஆர் எஸ் தமிழ்வேந்தன் இணைந்திருந்தார். அவர் இந்த வழக்கு தொடர்பா பல்வேறு வீடியோக்களை தொடர்ந்து பேசிட்டே இருக்கார். நம்மளும் பேசியிருந்தோம். தொடர்ச்சியாக பேசுவோம். நன்றி, வணக்கம்.